திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த திருச்சி நகரில் நூறு நாட்கள் ஓடிய படத்தை பற்றி பார்ப்போம். எங்கள் வீட்டு பிள்ளை இரநூத்தி முப்பத்தாறு நாட்கள், உலகம் சுற்றும் வாலிபன் இரநூத்தி மூணு நாட்கள், என் தங்கை நூற்றி எண்பத்தி ஒரு நாட்கள், மதுரை வீரன் நூற்றி அறுபத்தொம்போது நாட்கள், குலேபகாவலி நூற்றி அறுபத்தாறு நாட்கள், அல்லிபாபாவும் நாற்பது திருடர்களும் நூற்றி அறுபது நாட்கள், ராஜகுமாரி நூற்றி அறுபது நாட்கள், நாடோடி மன்னன் நூற்றி அறுபத்தொன்று நாட்கள், மாட்டுக்கார வேலை நூற்றி ஐம்பத்தாறு நாட்கள், மர்மயோகி நூற்றி ஐம்பத்தொரு நாட்கள், மலைக்கள்ளன் நூற்றி நாற்பத்தேழு நாட்கள், தாய்க்கு பின் தாரம் நூற்றி நாற்பத்தேழு நாட்கள், மந்திரி குமாரி நூற்றி நாற்பத்தாறு நாட்கள், சர்வாதிகாரி நூற்றி நாற்பத்தொன்று நாட்கள், சக்கரவர்த்தி திருமகள் நூற்றி நாற்பது நாட்கள், திருடாதே நூற்றி நாற்பது நாட்கள், தாயை காத்த தனையன் நூற்றி நாற்பது நாட்கள், தாய் சொல்லி தட்டாதே நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள், அந்தமான் கைதி நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள், அடிமை பெண் நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள், ரிக்ஷாக்காரன் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள், மோகினி நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள், மருதநாட்டு இளவரசி நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள், குமாரி நூற்றி பன்னெண்டு நாட்கள், ஜெனோ ஜெனோவா நூற்றி பன்னெண்டு நாட்கள், பணக்கார குடும்பம் நூற்றி பன்னெண்டு நாட்கள், நம் நாடு நூற்றி பன்னெண்டு நாட்கள், எங்கள் தங்கம் நூற்றி பன்னெண்டு நாட்கள், அன்பேவா நூற்றி பன்னெண்டு நாட்கள், காவல்காரன் நூற்றி இருபத்தாறு நாட்கள், குடியிருந்த கோவில் நூற்றி பன்னெண்டு நாட்கள், ஒளிவிளக்கு நூற்றி எட்டு நாட்கள், ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு நூற்றஞ்சு நாட்கள், தெய்வத்தாய் நூற்றஞ்சு நாட்கள், என் அண்ணன் நூற்றி பன்னெண்டு நாட்கள், குமரிக்கோட்டம் நூற்றி ஏழு நாட்கள், நல்ல நேரம் நூற்றி பன்னெண்டு நாட்கள், இதய வீணை நூற்றி பன்னெண்டு நாட்கள், உரிமை குரல் நூற்றி பதினஞ்சு, இதயக்கனி நூற்றி பதினாறு, பல்லாண்டு வாழ்க நூற்றி பன்னெண்டு நாட்கள், நீதிக்கு தலைவனுக்கு நூற்றி பன்னெண்டு நாட்கள், மகாதேவி நூற்றஞ்சு நாட்கள், தேடி வந்த மாப்பிள்ளை நூற்றஞ்சு நாட்கள், புதுமை பித்தன் நூற்றி ஒரு நாட்கள். நாற்பத்தஞ்சு படங்கள் திருச்சி நகரில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய படங்கள். மதுரை தங்கம் தேட்டரில் நாடோடி மன்னன் நூற்றி நாற்பது நாட்கள் ஓடியது. இருக்கை எண்ணிக்கை ரெண்டாயிரத்துக்கு மேலே. ஆசியாவிலேயே பெரிய திரையரங்கம். நூற்றி நாற்பது நாட்கள் ஓடிய ஒரு படம் மற்ற திரையரங்கில் இது முந்நூறு நாட்களுக்கு சமம். புரட்சித் தலைவர் அவர்கள் நடித்த வண்ண படங்கள் நாற்பத்தி ரெண்டு. இதில் நூறு நாட்கள் ஓடிய சாதனை பெற்ற படம் முப்பத்தஞ்சு படங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அதிக சம்பளம் வாங்கிய நடிகர் எம்ஜிஆர். மீனவ நண்பன் படத்தில் அவர் வாங்கிய சம்பளம் தொகை இருபத்திரெண்டு லட்சம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.